பிஸ்மில்லா. இது ஹைதராபாத்துக்கு முன்னாடி ஒரு 35 கிலோமீட்டரு. 35 கிலோமீட்டர்னா இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் போகும். இது ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது இந்த ஏரியா. இந்த ஏரியா பேர் மிர்சல். இந்த இடத்துல டிராஃபிக் ஃபுல்லாக இருக்கிறதுனால நாங்கள் நிறுத்தி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ஊரில் மெட்ரோ வருது, இந்த ஏரியாவில் மெட்ரோ வருது. பாக்கி எல்லாமே ஓல்டு சிட்டி, எல்லாமே ஓல்டு சிட்டி. பாக்கி ஒன்றும் சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. இது அந்த மாநிலத்துடைய கவர்மெண்ட் தெலுங்கானா எண்டு வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஹைதராபாத்துங்கிறது ஃபஸ்ட்டு கேபிட்டலாக இருந்துச்சு, ஆந்திராவுக்கு கேபிட்டலாக இருந்துச்சு. இப்போ ஆந்திரா பிரதேசத்துக்கு வேறு கேபிட்டல் மாறிடுச்சு. இது ஹைதராபாத், இது தெலுங்கானாவுக்கு இப்போ ஹைதராபாத் கேபிட்டலாக இருக்குது. இந்த இடத்துல மெயினான ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, முபாரக் ரெஸ்டாரண்ட், பேர் முபாரக் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே எல்லா வகையான சாப்பாடும் கிடைக்கும். இப்போ சாப்பிட்ற நேரம் இல்லை. இப்போ சரியாக மணி 7:30 மணி தான் ஆகுது. 9 மணி போல் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதா இங்கே நிறுத்திட்டு நிற்கிறோம். சரி, ஓகே. இந்த ஹைவே ஃபுல்லாக வருது, டவுனில் வராங்க எல்லாமே. ஆனால் ரோடு ஒன்றும் கிளியர் தெரியல. டிராஃபிக்னால என்னுடைய மொபைல் கூலாக இருக்குது ஃபுல்லாக, வெளியில் ஃபுல்லாக இதாக இருக்குது, பனிமூட்டம் மாதிரி இருக்குது. அதனால் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சரி, லேசான ஒரு மக்களுடைய பார்வைக்காக நான் ஹைதராபாத்திலிருந்து முபாரக். ஓகே, வாழ்த்துக்கள் முபாரக். பாக்கி இந்த சைடில் லேசாக காட்டுறேன். அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் நைட்டு ஃபுல்லாக உட்காருவாங்க போல இருக்கு மக்கள். ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து மக்கள் என்ஜாய் பண்ணுறாங்க. ஆணு பெண்ணு எல்லாமே உட்காந்துருக்காங்க. காஃபி உட்காந்து அப்படியே டைம் பாஸ் பண்ணுவாங்க போல இருக்கு. பரவாயில்ல, இந்த மாதிரி தான் சில வெளிநாட்டில் சில நாட்டில் பார்த்துருக்க இந்த மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க. அதே பொசிஷனில் இருக்குது. ஓகே, ஷமீம் அகமது, அல்ஹம்துலில்லாஹ், அருமையான பதிவு. Thank you தம்பி. சும்மா இது பொழுதுபோக்கு, நம்ம போகிற இடத்துல மக்களுக்கு விழிப்புணர்வு தெரியணும் அப்படிங்கிறதா பண்ணுறோம். ஐயா பொறுமையாரியா, இப்போ ஒரு லேசாக அங்கே கிராஸ் பண்ணுறதுக்காக ஹாரன் அடிக்கிறாங்க, பொறுமை இல்லை உங்களுக்கு. சரி, ஓகே. எங்களுடைய நண்பர்களை விட்டு அவங்க போய் பார்க்கணும் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இது ஹைதராபாத்து சார்மினார் பார்க்கலான்னு வந்தோம். இப்போ சார்மினார் 5, 6 மணிக்கு 5:30 மணிக்கே முடிஞ்சோமா. இப்போ அதனால் எங்கே போகிறதுன்னு தெரில. அடுத்த பிளானிங்கு நம்ம நண்பர்கள் சொல்ல தான் செயல்படுத்தணும். நண்பர்களையும் காணும், எங்கே விட்டான்னு தெரியல. இப்படியே தேடிக்கிட்டே இருக்கேன், அதை காட்டி அப்படியே லைவ் ஓடிக்கிட்டே இருக்குது. சரி, பெட்ரோல் காற்று பிடிக்கிறாங்க பிள்ளைங்க இங்கே நம்ம இடத்துல. எல்லாம் மெட்ரோ வருது போல இருக்குது, ட்ரெயின் டவுன் உள்ள. மாஷா அல்லாஹ், இந்த மெயின் டவுனில் பள்ளியாசம் இருக்குது. இஷா தொழுவை, இப்போ இஷா தொழுவை, இஷா தொழுவைக்கா பாங்க சொல்கிறாங்க. கயிறு இப்போ நடந்துகிட்டே வந்ததுனால கிளியர் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கிளியராக இருக்குது. மேபி டச் பண்ணால் இன்னும் கிளியர் கிடைக்கும். ஓகே, ஓகே, எல்லாமே ட்ரக்கு லாரி லோடு ஏற்றி லோடு ஏற்றி வரதெல்லாம் டவுனில் வருது. அதுக்கெல்லாம் ஒரு டைம் கொடுக்கணும். இந்த டயத்தில் ஏற்றக்கூடாது. டவுனில் சின்ன வாகனங்கள் தான் வரணும்னு வைக்கணும். அப்போ தான் மக்கள் சின்ன வாகனத்தில் போகிறவங்க பயம் இல்லாமல் போவாங்க. ஒரு பைக்கில் வந்தான் ஒருத்தன், அதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல பார்த்தேன். நம்ம பக்கத்தில் அங்கே டீ குடிக்க தான் நிற்கிறோம், நம்மளை மதிக்க கூட மாட்டேங்கிறானோ. அப்படியே போய் பக்கத்தில் வந்து கிராஸ் பண்ணிட்டு போனான். அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவனே போயிட்டு இருந்தவன் திடீர்னு விழுறான், ரோட்டில் விழுறான். எல்லாம் அப்படியே வந்து அப்புறம் தூக்கி விட்டாங்க. ஒன்றுமே ஆகலை. ஆள் குச்சி போல இருக்கான், அவனுக்கு ஒன்றுமே ஆகலை. டபாட்டு விழுந்த சவுண்டு தான் அதிகமாக இருந்துச்சு. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். பாங்க சொல்கிறாங்க, நிறுத்திக்குவோம். ஓகே, பார்த்தமைக்கு நன்றி. நான் முபாரக், ஹைதராபாத்திலிருந்து.